வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சற்று முன்பு திமுகவின் ஆட்சி கலைப்பு, துணை இராணுவம் குவிப்பு, ஸ்டாலின் பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். என்ன காரணம், இதற்கான முழுமையான காரணம் யார், இதை பற்றின முழுமையான தகவல் இந்த ஒரு வீடியோவில் தொகுப்பாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தால் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே வந்துடும். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கி என்ன அரசியல் நியூஸ், இன்றைக்கி என்ன அரசியல் அப்டேட் அப்படின்றத. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, சற்று முன் திமுக ஆட்சியை வந்து கலைச்சிருக்காங்க. துணை இராணுவம் வந்து அதிரடியாக குவி குவிச்சிருக்காங்க. ஸ்டாலின் வந்து பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். இதற்கான முழுமையான காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வேறு யாரும் இல்லைங்க, திமுகவின் முக்கிய பொறுப்பில் இருக்கும் முக்கிய புள்ளிகள் தான் இதுக்கான காரணம் அப்படின்றத தெளிவாக இந்த இடத்துல நம்ம வந்து உறுதிப்படுத்துகிறோம். யாரெல்லாம் காரணம் ஆட்சி கலைவதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து செந்தில் பாலாஜி, அடுத்ததாக ஜெகத் ரட்சகன், அடுத்ததாக முன்னாள் அமைச்சரான பொன்முடி, அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஏவா வேலு. இந்த மாதிரி திமுகவில் இருக்கும் முக்கிய பொறுப்பில் இருக்கும் முக்கிய புள்ளிகள் எல்லாரும் ஒவ்வொருத்தராக வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு சர்ச்சைகளில் இப்போ வழக்கு, வருமானத்திற்கு அதிகமான சொத்து சேர்த்தல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தவறான முறையில் வந்து பண பரிவர்த்தனை செய்தல், இந்த மாதிரி பார்த்திங்கன்னா பல்வேறு இடத்துல சொத்து வாங்கி போடுதல், இந்த மாதிரி பல்வேறு விதமான சர்ச்சைகளை சிக்கிட்டு வந்ததுனால தான் இந்த திமுக ஆட்சி வந்து சற்று முன்பு கலைச்சிருக்காங்க. இதனால் பேரு பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். ஸோ அவருக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்றத தெரியல. அது மட்டும் இல்லாமல் விளையாட்டுத்துறை அமைச்சரான உதயநிதி அவர்கள் வந்து பண்ணை வீட்டில் வந்து இரநூத்தி ஐம்பது கோடி வந்து இன்னைக்கு காலையில் வந்து பார்த்திங்கன்னா பறிமுதல் பண்ணியிருக்காங்க. அமலாக்கத்துறை வந்து அதிரடியாக சோதனை நடத்தி இந்த இரநூத்தி ஐம்பது கோடியுமே முடக்கியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முக்கிய பொறுப்பில் இருக்கும் முக்கிய திமுக புள்ளிகளே இந்த மாதிரி பண்ணும்போது திமுக வந்து ஆட்சி கலைச்சிருக்காங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா திமுக வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி வந்து கலைச்சதுனால பேரதிர்ச்சியில் முதல்வர் ஸ்டாலின் உட்கார்ந்துருக்காரு. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரிய தெரியாமல் இருக்கார். திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா அவர் டெல்லி பயணம் போயிருக்காரு. அவர் வந்து மோடிக்கிட்ட காலில் விழுவாரோ இல்லை ஆளுநர் காலில் விழுவாரோ, ஸோ என்ன ஏது பேசுவாரோன்றது இது வரைக்கும் நமக்கு தெரியல. அப்டேட் கிடைச்ச வரைக்கும், சற்று முன்பு கிடைத்த வரைக்கும் திமுக ஆட்சி வந்து கன்ஃபார்மாக ஆட்சியை வந்து கலைச்சிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிர்ச்சிகரமான தகவல், ஒரு சோகமான தகவல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் துணை இராணுவமான துணை இராணுவம் வந்து அதிரடியாக குவிச்சிருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு அசம்பாவிதங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்காக தொண்டர்கள் எல்லாமே கொந்தளிப்பாங்கன்றதுக்காக வந்து துணை இராணுவம் வந்து குவிச்சிருக்காங்க. ஆட்சி வந்து கலைச்சதுனால வந்து பார்த்திங்கனாக்கா மீண்டும் வந்து இடைத்தேர்தல், அதாவது இன்னும் ரெண்டு வருஷம் தான் இருக்குது. அந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளேயே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இடைத்தேர்தல் கண்டிப்பாக வரும். அப்படி ஒரு வேளை இடைத்தேர்தல் வந்தது அப்படின்னா திமுக வந்து பத்து விழுக்காடுக்குள்ளே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளே சுத்தமாக கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆட்சி கலைஞ்சதே அவங்களால தான், திமுகவோட அமைச்சர்களால் தான் இந்த அல கலைஞ்சிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்டேட் பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்கள். Thank you.